கர்த்தராகிய இயேசுவின் இனிமை உள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்கேன். கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் அவர் கூட இருக்கிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் அது 7ஆமത്തെ வசனம் வாசிக்கல. எபேசியர் 1ஆம் அதிகாரம் அதன் 7ஆமത്തെ வசனம், அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்குண்டாயிருக்கிறது. இங்கே இந்த வசனம் நாம் பார்க்கும்போது அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே நாம் பாவ மன்னிப்புள்ளவராய் மாற்றப்பட்டிருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யம் அது அவ்வளோ பெரியதாய் இருக்கிறது. அநேகர் யோசிக்கலாம், என்னுடைய பாவ மன்னிப்புக்காக நான் என்ன செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு கிடைக்கிறதுக்காக நான் இந்த உலகத்தில் என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் அநேகர் நினைக்கும் போது இங்கே வசனம் சொல்லுகிறார், அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே அவருடைய சரீரத்திலிருந்து அவருடைய ஜீவனை நமக்காய் கொடுக்கப்படும் போது அவருடைய ரத்தம் இந்த உலகத்தில் சிந்தப்பட்டிருக்கிறார். அந்த சிந்தப்பட்ட ரத்தத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்பும் உண்டு, இந்த நாடுகளில் மீட்பும் நமக்கு இருக்கிறார். அதை பாவ மன்னிப்பாகிய ஒரு மீட்பு நமக்கு இந்த உலகத்தில் கிடைக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் அவருடைய ரத்தத்தினாலே பரிசுத்தம் உள்ளவராய் மாற்றப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நமக்கு ஒரு பாவ மன்னிப்பாகிய மீட்பு இந்த உலகத்தில் இருக்கிறார். அதை எங்கேயும் நாம் போட வேண்டாம், எதையும் தேடி நாம் போக வேண்டாம். இங்கே அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தை நாம் தேடட்டும். அவருடைய இயேசு கிறிஸ்துவின் கிருபையின் ஐஸ்வர்யத்தை நாம் தேடும்போது அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு ஒரு மீட்பு உண்டு. அதை கிருபையின் ஐஸ்வர்யத்தினாலே உனக்கு எல்லாவற்றையும் அதை மன்னித்து கர்த்தர் உனக்கு ஒரு விடுதலை அனுப்ப உண்மையுள்ளவராய் இருக்கிறது. இங்கே அவருக்குள் நமக்கு அதை ஒரு பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு இயேசுவுக்குள் மட்டும்தான் கிடைக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளை, இந்த நாளுகளில் அநேகர் ஓடுகிறார், ஏதாவது நமக்கு ஒரு மீட்பு உண்டா, எங்கேயாவது போயா ஒரு சந்தோஷம் கிடைக்குமா, ஏதாவது ஒரு பாவ மன்னிப்பு நமக்கு இருக்குமா என்று கேள்வியோடு போய் கொண்டிருக்கும் போது அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தை நாம் புரியட்டும். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தாலே மட்டும்தான் நமக்கு ஒரு பாவ மன்னிப்பு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஆணிகளால் அறையப்படும் போது, அவர் சிலுவையின் பாடுகளை ஏற்றுக்கொள்ளும் போது நமக்காக அவர் இரத்தத்தை சிந்தி இருக்கிறார். இந்த இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்மையாய் கிடைக்கிறது. எபிராயர் 9ஆம் அதிகாரம் അതിൻ്റെ 22-ാമത്തെ வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். இரத்தம் சிந்தல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. இங்கே இரத்தத்தினாலே எல்லாம் சுத்திகரிக்கப்படும். இந்த காலை வேளையில் நீங்க அநேக பாவத்துக்குள்ள பிரச்சனையோடு பாரத்தோடு நீங்க இருக்கலாம். இங்கே நமக்கு ஒரு ரத்தம் சிந்தல் அது நடக்கப்பட்டிருக்கிறது. அது கால்வரியின் சிலுவையில் இயேசு கிறிஸ்துவினாலே நமக்காக இரத்தத்தை சிந்தி இருக்கிறார். அந்த இரத்தத்தினாலே எல்லா பாவங்களும் சுத்திகரிக்கப்படும். நாம் சுத்திகரிக்கப்படும், வியாதிகள் சுத்திகரிக்கப்படும். இரத்தம் சிந்தல் இல்லாமல் அங்கே மன்னிப்பு உண்டாகாது. இரத்தம் சிந்தல் இல்லாமல் அங்கே மன்னிப்பு இருக்கிறது இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் அந்த இரத்தத்தினாலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக இரத்தம் சிந்தி இருக்கிறதுனாலே நாம் சுத்தி உள்ளவராய் சுத்திகரிக்கப்பட்டவராய் மாற்றப்பட்டிருக்கிறார். ரோமர் 3ஆம் அதிகாரம் അതിൻ്റെ 10-ാമത്തെ வசனம் வாசிக்கும் போது, அந்தபடியே நீதிமான் ஒருவனும் இல்லை. இங்கே உலகத்தில் நாம் பார்க்கும்போது நீதிமானாய் ஒருவனும் இல்லை. நீதிமானாய் கிறிஸ்து ஒருவரே அவர் பரிசுத்தராய் இருக்கிறது. அவரால் நாமும் சுத்திகரிக்கப்படுகிறவராய் பரிசுத்தமுள்ளவராய் மாற்றப்படுகிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறதாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு பாவ மன்னிப்பையும் பாவ மீட்பையும் கொடுக்கிறதாய் இருக்கிறது. நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் தேவனே உம்முடைய வார்த்தைகளை கேட்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். அநேக பாவ மன்னிப்புக்காக என்ன செய்யும் என்று சொல்லி யோசிக்கும் போது அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தினாலே இந்த உலகத்தில் பாவ மன்னிப்பு இருக்கிறார் என்னுள்ள வசனத்தை நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும். வியாதியோடு, பலவீனதையோடு, பாரத்தோடு, கண்ணீரோடு ஆயிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒரு விடுதலை நீர் அனுப்பும். உமது பிரசன்னத்தால் நிரப்பி நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும். எல்லா பலவீனதைகளையும் மாற்றும், எல்லா குறைகளை நீர் மாற்றும், பரிசுத்தமுள்ளதாய் மாற்றும். ஓ, சுத்திகரிக்கப்படுத இரத்தத்தினாலே நாங்களும் சுத்திகரிக்கப்பட நீர் கிருபை செய்யும். ஒரு விடுதல் உண்டாக கிருபை செய்யும். இந்த காலை வேளையில் அநேகர் வியாதி படுக்கையில் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு விடுதலை நீர் அனுப்பி ஆசீர்வதிக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஒரு விடுதல் உண்டாகட்டும் இயேசுவே. இந்த காலை வேளையில் ஒரு சௌக்கியத்தை கொண்டு நிரப்பத கிருபைக்காக ஸ்தோத்திரம். மன கவலையோடு, மனபாரத்தோடு, கண்ணீரோடு ஆயிருக்கும் போது ஒரு பெரிய விடுதலை கொடுத்து ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் தரவிதாவே, ஆமென்.